இன்னைக்கு சொல்லுவோம் வெல்லுவோம் பகுதியில் நம்ம வாழக்கூடிய இந்த பூமியை பற்றி பார்க்க போகிறோம். சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் இருக்குது. அந்த எட்டு கோள்களில் மூணாவது கோள் எதுன்னு கேட்டிங்கன்னா பூமி. இந்த பூமியை என்ன சொல்லுவாங்கன்னா நீலக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் நீலக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் எழுபத்தி ஓரு சதவிகிதம் நீர் இருக்கும், அதாவது கடல் அதெல்லாம் இருக்கும். மிச்சம் இருக்கிறது நிலப்பரப்பு இருக்கும், இருபத்தொம்போது சதவீதம் நிலப்பரப்பு இருக்கும். இந்த பூமியிலேயே ரொம்ப அதிகமாக இருக்கிற தனிமம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜன் இருக்கிறதுனால தான் நம்மளாலலாம் வந்து என்ன பண்ண முடியுது, உயிர் வாழ முடிகிறது. சரி, இந்த பூமியில் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றுதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சராசரியாக இருபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது, அதாவது முப்பது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற வேகத்தில் பூமி வந்து சூரியனை வந்து சுற்றி வருது. பூமி சூரியனை சுற்றி வர்றதுனால என்ன நிகழ்வு ஏற்படும்னு கேட்டிங்கன்னா டே அண்ட் நைட் அப்படிங்கிறது, அதாவது இரவு பகல் ஏற்படும். இந்த பூமி சூரியனை எந்த ஆங்கிளில் சுற்றுதுன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூன்று டிகிரியில் வந்து சுற்றுது, ஒரு மாதிரி சாஞ்சி சுற்றுது. இந்த சாஞ்சி சுற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதாவது ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனால் என்ன ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா பல்வேறு பருவ காலங்கள் ஏற்படுது, அதாவது சீசன்ஸ் ஏற்படுது. சரிங்களா? இந்த பூமி முதல்ல தன்னைத்தானே சுற்றிக்கும். தன்னைத்தானே சுற்றிக்கிறது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு அதை எதை சுற்றி வரும்னா சூரியனை சுற்றி வரும். பூமியோடைய நடுக்கோடு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஈக்குவேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மூ பூமியில் நடுக்கோடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு துருவங்கள் இருக்குது. மேலே இருக்கிற துருவத்தை வந்து நார்த் போல்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிற துருவத்தை வந்து சவுத் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த துருவத்துலேருந்து ஒரு இருபத்தி மூன்று டிகிரி மேலே, அதாவது நார்த் பக்கம் போனால் அதை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நிலநடுக்கோட்டிலேருந்து கீழே இருபத்தி மூன்று டிகிரி, அதாவது லேட்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள அதிகபட்ச தூரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா அப்பீலியன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட குறைந்தபட்ச தூரத்தை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பெரிஹீலியன்னு சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கான கேள்விக்கு போகலாமா? பூமி இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சு சுத்ததுனால என்ன ஏற்படுகின்றது? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.